என் செல்ல குழந்தையே, நாளைய விநாயகர் சதுர்த்தியினுடைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை கலந்து அந்த நீரில் நீ குளித்து பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ நினைத்திட முடியாத அளவிற்கு விநாயக பெருமானினுடைய அருளும் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்டது போல அத்தனையையும் உன் வசமாக்கி கொடுக்கும். என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் நாம் முதலில் முறையிட்டு நிற்பது நம் தெய்வத்திடம். அப்படி நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி. இன்று மாலையில் இருந்தே சதுர்த்தி திதி ஆரம்பித்தாலும் நாளை காலை நேர வழிபாடு மிக சிறப்பை கொடுக்கும். விநாயக பெருமானினுடைய அருளை நீ பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நாளில் நீ என்ன வேண்டும் என்று வேண்டி நின்றாலும் அது நிச்சயமாக உனக்கு மிக பெரிய அளவிலான நம்பிக்கையை கொடுக்கும் அல்லவா? அம்மா ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை தெரிந்து கொண்டதனால் தானே உன் முன்னால் ஓடோடி வந்திருக்கின்றேன். அப்படியானால் இன்றே என் குழந்தை இதனை நீ தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்களுக்கு நீ இப்பொழுதே உனக்கான அஸ்திவாரத்தை போட்டுவிட வேண்டும். என் குழந்தையே, இது நல்லதை நடத்தும், இது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று தெரிந்த பிறகு அதை விட்டு நாம் ஒரு பொழுதும் விலகிச் செல்லக்கூடாது. அதை விட்டு நாம் ஒரு பொழுதும் விட்டு விலகி நிற்கக்கூடாது. என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் என் குழந்தை நீ எதிலுமே முழுமையான கவனத்தோடு இருக்க வேண்டும். எந்த விஷயத்திலும் முழுமையான தெளிவோடு இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நாட்கள் இனி உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் ஏதுவெல்லாம் கொடுக்கும் என்பதனை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். என் பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் எங்கே என்று நாம் யோசித்து இந்த வாழ்க்கையில் எதையும் தொலைப்பதை விட நமக்கான நல்ல நேரத்தை நாமே உருவாக்கி கொண்டோமானால் இந்த வாழ்க்கை நாம் விரும்பியதை எல்லாம் நமக்கு விரும்பியபடியே நடத்தி கொடுப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். ஆசைப்பட்டது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டும். நீ விரும்பியது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியபடி உனக்கு சரியான புரிதலை கொடுக்க வேண்டும். என்ன வேண்டும் என்றும் என் பிள்ளை கலங்காமல், ஏது வேண்டும் என்றும் என் பிள்ளை வருந்தாமல் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள்ள தயாராக நின்று விட்டால் அது போதும். எண்ணி எண்ணி இந்த வாழ்க்கையில் நீ பட்ட வேதனைகள் போதும். இனி உனக்கு என்ன நடந்தாலும் அவை அத்தனையிலும் இருந்து உனக்கான சரியான புரிதல்கள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் உனக்கே உனக்கென கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும்.
இந்த வராகி நான் நின்று இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர நடத்தி கொடுக்க வேண்டி வந்திருக்கின்றேன். உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் உன் கண் முன்னாலேயே கொண்டு வந்து நிறுத்திவிட நான் வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, எந்த ஒரு விஷயத்திலும் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் நீ ஏமாந்து விடக்கூடாது. உனக்கு யார் துணை நிற்கிறார்களோ இல்லையோ, தெய்வம் துணை நிற்கிறது. அது ஒன்று முதலில் உன் மனதிற்குள் பதியட்டும். காலை எழுந்தவுடன் நாம் எப்பொழுதும் தெய்வத்தை நமஸ்காரம் செய்துவிட்ட பிறகுதான் அடுத்தது என்னவென்று நம் வேலைகளை செய்ய தொடங்குகிறோம் அல்லவா? நமக்கு விரும்பிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாக நடக்கிறதா என்ற ஒரு கவலை உனக்குள் இருக்கிறது என்றால் தெய்வத்தின் நாமத்தை உச்சரி. உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாமுமே உன்னை விட்டு நீங்கிவிடும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாமுமே உன்னை விட்டு விலகிவிடும். இனி உனக்கான எல்லாமும் உன்னை பேரானந்தப்படுத்தும். உனக்கான சந்தோஷங்கள் எல்லாமுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ நிறைவான நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்குரிய வெற்றியை நீ உறுதி செய்து விட்டால் அது போதும். இனி எதற்கும் கலங்காமல் நீ உன்னாலான அத்தனை விஷயங்களையும் சரியாக செய்து விட்டால் அது போதும். இனி எதற்காகவும் என் பிள்ளை கலக்கம் கொள்ளக்கூடாது. இனி எதற்காகவும் என் பிள்ளை மனம் வருந்தி நிற்கக்கூடாது. உனக்கு வேண்டியதை வேண்டியபடி, நீ நினைத்ததை நினைத்தபடி நான் எப்பொழுதும் உனக்கே உனக்கென நடத்தி தருவேன். உனக்கே உனக்கென அத்தனை விஷயங்களையும் நான் சரியாக என்றும் என்றென்றும் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அம்மாவினுடைய அன்பினால் உனக்கு என்ன கிடைத்தாலும் ஏது கிடைத்தாலும் அவை அத்தனையிலும் என் பிள்ளை நிறைவான ஒரு வெற்றிக்கு நீ நிச்சயமாக எப்பொழுதும் உன்னை தயார்படுத்து. சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் வேடிக்கை பார்க்கட்டுமே, சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உன் வளர்ச்சியை கண்டு தலை குனிந்து செல்லட்டுமே. என் பிள்ளையை, நீ வளர்ந்து விடக்கூடாது, வாழ்ந்து விடக்கூடாது என்று தானே நினைக்கிறார்கள். இதையெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற எல்லாவற்றையும் சரியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான அத்தனையும் இந்த வாழ்க்கை தரும். உனக்கான அத்தனையையும் நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எல்லாமும் உனக்கு ஒரு சேர நிச்சயமாக கொடுக்கும். அதையெல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக நீ உணரும் பொழுது உன் எதிரில் நிற்பவர்களுக்கெல்லாம் இந்த வாழ்க்கையை பற்றிய சரியான ஒரு புரிதல் கிடைக்கும். என்ன தெரியுமா? இனி இவர்களை எதுவும் செய்ய முடியாது என்ற ஒரு புரிதல். நீ அத்தனை விஷயங்களையும் சரியாக செய்ய தொடங்கும் பொழுது அத்தனை விஷயங்களிலும் உன்னுடைய வாழ்க்கையில் சரியான மாற்றங்களை காண தொடங்கும் பொழுது உன்னை ஆட்டி படைக்க நினைத்தவர்கள் எல்லாம் கதிகலங்கித்தானே போக வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை துன்பப்படுத்த நினைத்தவர்கள் எல்லாம் வேதனை பட்டுத்தானே நிற்க வேண்டும். இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். உன்னை சுற்றிலும் இந்த வராகி நான் வந்துவிட்ட பிறகு இனி நடப்பது ஒவ்வொன்றிலும் இருந்து உனக்கு பேரதிசயத்தை நான் நடத்தி தருவேன். அத்தனையிலும் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வசமாக கிடைக்கும். யார் எல்லாமும் இதையெல்லாமும் சாதாரணமாக நினைத்தார்களோ அவர்கள் எல்லோருக்கும் ஒரு மிகப்பெரிய பாடத்தை புகட்ட வேண்டும். அதிகாரம் தன் கையில் இருந்து விட்டால் ஆணவ செருக்கோடு அலைகின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் தன்னுடைய அன்பினாலும் தன் திறமையினாலும் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த இலக்கை அடைய முடியும் என்று நம்புகிற உன்னை அவ்வளவு எளிதில் எல்லாம் இவர்கள் வீழ்த்திவிட முடியாது. அது சர்வசாதாரணமான காரியமும் அல்ல. அதனால் என் குழந்தை, இதற்கெல்லாம் சரியான தீர்வினை நீ பெற்றுவிட வேண்டிய நேரம். நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தியில் உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டத்தை நீ பெற வேண்டிய நேரம். எதற்கும் கலங்காமல் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்ட விஷயங்களை அடையும் பொழுதுதான் அந்த வெற்றி உனது என்பதனை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். நீ கஷ்டப்பட்டும் இன்னல்களை சந்தித்தும் சோதனைகளுக்கு ஆளாகியும் ஒரு விஷயத்தை பெறும் பொழுதுதான் அது உனக்கு நிலைத்து நிற்கும். அதனால் எதையும் நினைத்து என் குழந்தை நீ கலங்காதே. எந்த சூழ்நிலையை நினைத்தும் என் பிள்ளை நீ வருந்தாதே. உனக்கு வேண்டியது எல்லாம் வேண்டியபடி நிச்சயமாக நடக்கும். நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையை நடத்தி தர பல உதவிகளை எப்பொழுதும் உனக்கு செய்து கொண்டே இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் என்னவென்றாலும் அதில் உன்னுடைய கவனங்கள் அத்தனையும் முழு தெளிவோடு இருந்து விட்டால் மட்டுமே நீ நினைத்ததையெல்லாம் உன்னால் சாதிக்க முடியும் என்பதனை நீ நம்பு. நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உன்னால் அடைய முடியும் என்பதனை நீ நம்பு. இல்லாது போனால் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்கும் எதை எடுக்கும் என்று அவ்வளவு எளிதில் யாராலும் கணித்துவிட முடியாது. அவ்வளவு எளிதில் யாராலும் அதனை எல்லாம் புரிந்து கொள்ள முடியாது என்பதனை முதலில் நீ உணர்ந்திட வேண்டும். இந்த வாழ்க்கை சட்டென்று ஒரு நொடியில் எதை எதை எல்லாமோ உனக்கு காண்பித்து கொடுக்கும் நேரம். நீ எதற்கும் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் வருந்தி நிற்க கூடாது. எதற்கும் அவ்வளவு எளிதாகவெல்லாம் இந்த வாழ்க்கையை நீ விட்டுவிடக் கூடாது.
நல்லது நடக்க வேண்டும். உனக்கு நன்மைகள் தொடர்ச்சியாக கிடைக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் மிக பெரிய அளவிலான மாற்றத்தை நீ கண்டுகொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்ற உன்னுடைய சிந்தனைகளை எல்லாம் தாண்டி உனக்கு வரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கு மிக பெரிய அளவிலான சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த நேரம் இந்த வெற்றி உனக்கு உறுதியாக கிடைக்கும். உன்னை சுற்றிலும் வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா உண்மைகளையும் சரியாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் என் பிள்ளைக்கென இந்த தாயானவள் நிற்கும் பொழுது நாளைய விநாயக பெருமானினுடைய அருளை உனக்கு பெற்றுக் கொடுக்காமல் நான் சென்று விடுவேனா? என் பிள்ளையே, அவருக்கு உகந்த அருகம்புல்லை நீ குளிக்கின்ற நீரில் போட்டு குளி. நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எதிர்மறைகள் எல்லாம் விலகி உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் குறைந்து உனக்கு நல்லது நடக்கும் என்கின்ற ஒரு தெளிவை உனக்கு அது கொடுத்துவிடும். என் பிள்ளையே, அது மட்டுமல்ல, இதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ கலங்காமல் நின்று இப்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை சற்று கவனமாக என்னவென்று தெரிந்து கொள். இன்றே ஒரு சொம்பு நீரிலோ நீ அல்லது ஒரு வாளியிலோ ஒரு அருகம்புல்லை போட்டால் கூட போதும். அந்த நீரில் போட்டு அந்த நீரில் அது முழுமையாக இருக்கட்டும். நாளைய விடியலில் கண் விழித்ததும் என் பிள்ளை நீ குளிக்கும் பொழுது அந்த நீரில் குளி. அப்படி நீ குளிக்கின்ற நேரம் வரும் பொழுது மனதார விநாயக பெருமானை வணங்கு. அவரின் அருகம்புல்லில் இன்று குளிக்கின்ற பாக்கியத்தை கிடைத்ததை நினைத்து சந்தோஷப்படு. சரி, அருகம்புல்லே எங்கே என்று தெரியவில்லை அம்மா, நான் என்ன செய்வது என்று நீ கேட்கிறாய் என்றால் என் குழந்தை ஒரு விஷயத்தை நீ தெரிந்து கொள். எந்த நாளிலுமே இப்பொழுது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஏகாதசி நாட்களில் நாம் பெருமாளுக்கு உகந்த துளசி இலையை தண்ணீரில் போட்டு குளிப்போம் அல்லவா? அதுபோலத்தான் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அந்த தெய்வத்திற்கு உகந்தது எதுவுமே கிடைக்கவில்லை என்று நீ எண்ணுகிறாய் என்றால் பச்சை கற்பூரத்தை கலந்த அந்த நீரில் நீ குளிக்கலாம். அப்படி இல்லையா, ஜவ்வாது கொஞ்சம் கலந்து அந்த நீரில் குளிக்கலாம். அதாவது முதலில் என்ன வேண்டும் தெரியுமா? உன் உடலில் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் உன்னை விட்டு விலக வேண்டும். உன்னுடைய உடலில் இருக்கின்ற தேவையான விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு செல்ல வேண்டும். உனக்கு நல்லது நடக்க வேண்டும். என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமுமே நல்லபடியாக கிடைக்க வேண்டும் என்பதனைத்தான் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உனக்காக என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயோ அதையெல்லாம் மனதார நினைத்துவிட்டு, அதையெல்லாம் மனதார யோசித்து என் குழந்தை நீ தெய்வத்திடம் ஒரு வேண்டுதல் வைத்து இதை செய்யும் பொழுது உன் வாழ்க்கையில் அது உனக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. மிகப்பெரிய அதிசயத்தை கொடுத்து உன்னை வாழ வைத்துவிடும் என்பதனையும் மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை யோசித்த பல விஷயங்கள் இனி உன் வாழ்க்கையாக மாற வேண்டும். இந்த வராகி அதற்கான வழியைத்தான் உனக்கு காண்பித்து கொடுக்கின்றேன். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கையை நீ சரியாக உன்னுடையதாக மாற்றிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, உனக்கான நல்ல நேரத்தை அம்மா சரியாக கணித்து கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளைக்கு என்ன செய்தால் நல்லது நடக்கும் என்று பார்த்து பார்த்து உனக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் நான் சொல்வதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு ஒவ்வொரு விஷயத்திலும் கவனம் செலுத்து. நிச்சயமாக ஒவ்வொன்றும் ஒரு சிறு சிறு மாற்றத்தை கொடுத்தால் போதும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையும் தலைகீழாக மாறிவிடும் அல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய மாற்றத்தை நான் எதிர்பார்த்து நிற்பதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய முயற்சிகளும் இத்தனை காலம் நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ கனவிலும் நினைத்திடாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்க வேண்டும். யாரெல்லாம் உன்னை என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்று நானும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்து இந்த மனிதர்கள் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனி எதற்காகவும் என் குழந்தை கலங்காதே. உன்னோடு இந்த வராகி நான் நிற்கின்ற இந்த நேரத்தை நீ எப்பொழுது சரியாக தெரிந்து கொள்கிறாயோ, அம்மாவின் அன்பினை எப்பொழுது நீ சரியாக புரிந்து கொள்கிறாயோ, அப்பொழுதிலிருந்து உனக்கான வெற்றியும் கிடைக்க தொடங்கிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு வேண்டியபடி எல்லாமும் சரியாக நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை நாளும் நீ தொலைத்ததை எல்லாம் சேர்த்து மீட்டெடுப்பாய். இத்தனை காலமும் உன்னை விட்டு விலகியதை எல்லாம் சேர்த்து இந்த வாழ்க்கையில் உறுதியோடு என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்வாய். என்ன வேண்டும் என்றாலும் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான மனத்தெளிவு நிச்சயமாக கிடைக்கும். உனக்கான மனமாற்றம் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை உறுதிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றும் என்றென்றும் அம்மாவின் அன்பு உனக்கு தொடரட்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு நிம்மதியான ஒரு மாற்றத்தை நடத்தி கொடுக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.